ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது.
அன்பினுடைய மேன்மையை இந்த வசனத்திலே பரிசுத்த ஆவியானோர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. ஆம், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே நிலைத்திருக்கக்கூடியவைகள் மூன்றே மூன்று காரியம்தான். அவைகள் விசுவாசமும் நம்பிக்கையும் அன்பும். இவைகளிலே அன்புக்கு முக்கியத்துவமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்றால் அன்பே பெரியது என்று. ஆம், அன்பு மிகவும் பெரியது. ஏனென்றால் தேவன் அன்புள்ளவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அன்புள்ளவராக இருக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட போது அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு சாதாரண அன்பை பெற்றுக்கொண்டவர்கள் அல்ல, மனுஷீக அன்போடு வாழுகிறவர்களும் அல்ல. நம்முடைய உள்ளத்திலே தெய்வீக அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. நாம் வெளிப்படுத்த வேண்டியது அந்த தெய்வீக அன்பைத்தான். சில நேரங்களிலே பிற மனுஷர்கள் வெளிப்படுத்துகின்ற சுபாவ அன்பை கூட நம்மால் வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. அது சரியான ஒரு அனுபவம் அல்ல. நம்முடைய உள்ளம் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் ஆண்டவருடைய அன்பை இன்னும் புரிந்து கொள்ளுகிறதற்கு முடியும். இந்த அதிகாரத்திலே பவுல் சொல்லுகிறார், நான் மனுஷர்கள் பாஷைகளையும் தூதர்கள் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் சத்தமிடுகிற வெண்கலத்தை போல் இருப்பேன் என்கிறார். தீர்க்க தரிசன வரத்தையும் அநேக ரகசியங்களை அறிகிற அறிவையும் பெற்று கொண்டிருந்தாலும், ஏன் மலைகளை பெயர்க்கக்கூடிய அளவுக்கு விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறார். நான் எனக்கு உண்டாயிருக்கிற எல்லாவற்றையும் விற்று அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தையே சுட்டெரிக்கிறதற்கு நான் ஒப்பு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லுகிறார். வரங்களை முக்கியத்துவப்படுத்துகிறதை காட்டிலும், பிறருக்கு உதவிகள் செய்கிறதை பார்க்கிலும், நாம் நம்மை தியாகம் பண்ணுவதை பார்க்கிலும், ஏன் ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்று கொண்டிருப்பதை பார்க்கிலும் அன்பு மிக மிக மேன்மையானது. நம்முடைய உள்ளத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய உள்ளத்திலே அன்பு எந்த அளவுக்கு இருக்கிறது? உலகத்திலே பணத்துக்காக அன்பை விட்டுவிட்டவர்கள் உண்டு. ஒரு அழகுக்காக அன்பை விட்டுவிட்டவர்கள் உண்டு. சுயநலத்துக்காக அன்பை புறக்கணித்தவர்கள் உண்டு. பிரஸ்டீஜுக்காக அன்பை அற்பமாய் எண்ணினவர்கள் உண்டு. வேதவசனம் சொல்லுகிறது அன்புதான் பெரியது என்று. நம்முடைய உள்ளத்திலே அன்பு எந்த நிலையில் இருக்கிறது என்கிறதை சிந்தித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வருஷத்தின் கடைசியிலே அதை செவ்வைப்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்கு ஆயத்தமாவோம்.
இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் உம்முடைய வசனத்தின் மூலமா இந்த காலை வேளையில எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பை சீர்தூக்கி பார்க்க எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதில் குறைவுபட்ட பழுதுபட்ட பகுதிகளை சரிப்படுத்தி கொண்டு எங்களுடைய அடுத்த அடிகளை முன்னெடுத்து வைக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.